நாம் தமிழர் கட்சி குருதி பாசனை மூலம் நமது உறவுகள் ரத்தம் வழங்கி பல உயிர்களை காப்பாற்றிய பாராட்டி அரசு வழங்கிய சான்றிதழை அண்ணன் கொடுக்க நாம் தமிழர் கட்சியின் குருதி குடை பாசனை பொறுப்பாளர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் இதைவிட கொடுமை அந்த ஜெயதி சட்டம் இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பிரதமருக்கு முன்னாடி பேசுறாங்க கிடையாது தமிழர்களுக்கு கிடையாது அவர்கள் ஒரு யூனிட் மின்சாரம் கூட தமிழ்நாட்டிலிருந்து எனக்கு வேண்டாம் என்று சொன்னீர்கள் என்றால் நீங்கள் உண்மையிலே நல்ல ரோசம் உள்ளவர்கள் மானம் உள்ளவர்கள் என்று கருதலாம் எங்களுக்கே தண்ணி இல்லை என்று சொல்கிறார்கள் எங்களுக்கே மின்சாரம் இல்லை நான் நாலு மணி நேரங்கள் இருக்கு பல மணி நேரங்கள் கடந்து கொண்டு தண்ணி தர மறுக்கிற உங்களுக்கு வெளிச்சத்தை தருகிற மக்கள் தமிழ் மக்கள் முப்பத்தி ஆறு ஏக்கர் இருபத்தி ஆறு ஏக்கர் என்னுடைய விளைநிலங்களை பறித்து பறித்து நிலக்கரி எடுத்து அதிலிருந்து மின்சாரம் தயாரித்து எல்லா மாநிலங்களுக்கும் பிரித்து கொடுக்கிறது இந்திய ஒன்றிய அரசு அப்படி தண்ணீர் தர முடியல ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே வரி ஒரே தேர்தல் ஒரே தேர்வு ஒரே பாடத்திட்டம் ஒரே கல்விக் கொள்கை எல்லாம் ஒன்று கன்னியாகுமரி காஷ்மீர் வரைக்கும் ஒரே ரோடு ஒரே தண்ணி இல்ல சீமான் விருப்ப அரசியல் பேசுவார் இனவாத அரசியல் பேசுவார் புடுங்க பேசுவார் இப்ப இருக்க எங்க இருக்கீங்க நீங்க நாங்கள் பேசுவது இன உரிமை அரசியல் இன உரிமை அரசியல் பேசுகிற எங்களை பார்த்து இன வெறுப்பு இனவெறி அரசியல் பேசுகிறோம் என்று சொல்கிறோம் அந்த பெருமக்கள் இப்போது விவாதிக்க பொது அரங்கில் உட்கார்ந்து மறுக்காமல் தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய தண்ணீரை கர்நாடக அரசு தர வேண்டும் என்று பேசணும் இறையாண்மை கட்டி காப்பாவ தளர்ந்த புனிதர்கள் பேச ஒற்றுமை பேசுகிற பெருமக்கள் பாரத மாதாக்கு பாரத மாதா கன்னடர்களை தவிட்டு வாங்கிட்டாலா இல்ல குப்பத்தொட்டி எடுத்துக்காலா எப்படி ஆட்டங்காட்ட ஆள் இல்லை அவரை அரண்டு வைத்துறாரு நம்மள பேசினா பேசிட்டு போறாங்க விடுங்க என்ன செய்ய முடியும் சிம்மா நோனால அப்படின்னு தண்ணி தர மறுக்கிற காங்கிரஸுக்கு பெற்றுத்தர மறுக்கிற திமுகவுக்கு ஓட்டு போடாமல் தடுக்க முடியும் என் நாட்டு மக்களை அது என்னால் செய்ய முடியுங்கள என் தம்பி தங்கைகள் என் பெற்றோர்கள் செய்ய மாட்டாங்களா அவ்வளவு மானம் கட்டு போயிடுச்சா என் இனத்தை கொத்து கொத்தா நீ கொண்டு குவிப்ப நீ கூட நின்று அந்த துரோகத்துக்கு கும்மி அடிப்பேன் ஆனாலும் நம்ம ஆணம் கட்ட உனக்கு ஓட்டு அதிகாரத்தை கொடுத்துடணும் கச்சத்தில யாரும் கேட்காம எடுத்து கொடுத்துருவ நான் மீன் பிடிக்க வரும்போது எல்லை தாண்டி வந்துட்டான் எல்லை தாண்டி வந்துட்டான் என்னடா கடல் எங்கடா இல்லை டோல் மாதிரி ஒன்று போட்டு வச்சிருக்கிய சொல்லு கேரளாவில் இருந்து மலையாளிகள் எல்லை தாண்டி மீன் பிடிக்க வர்றாங்களா இல்லையா ஒரே பேச்சு வர்றாங்களா இல்லையா வர்றாங்க ஏன் அவனை பிடிக்கிறது இல்லை ஏன் அவனை சொல்றது இல்லை ஏன் அவன் படகை பறிக்கிறது ஏன் அவன் வளையறுக்கிறது ஏன் அவனை சிறை பிடிக்கிறது இல்லை பிடிக்க மாட்டான் ஏன் அவனுக்கு அப்பன் தலைவனாக இருக்கான்